Tirupati Laddu விவகாரத்தில் நடிகர் Karthi கூறிய கருத்துக்கு ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் கடும் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் பவன் கல்யாணிடம் நடிகர் Karthi மன்னிப்பு கேட்டுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோவில் லட்டு பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்பு சேர்க்கப்பட்டதாக எழுந்த புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே Karthi நடிப்பில் வெளியாக உள்ள திரைப்படத்தின் ப்ரமோஷன் விழா ஹைதராபாத்தில் நடந்தது. அந்த விழாவின் நெறியாளர் நடிகர் Karthiயிடம் சில மீம்ஸ்களை போட்டு காண்பித்தார். அதில் ஒரு மீம்ஸில் எனக்கு லட்டு வேண்டும் என உள்ளதாக நெறியாளர் வாசித்தார். உடனே Karthi, லட்டு விவகாரம் மிகவும் உணர்ச்சிகரமானது, எனக்கு லட்டு வேண்டாம் என்று கேலியாக கூறினார். திருப்பதி லட்டு குறித்து நடிகர் Karthi நகைச்சுவையாக பேசியதாகவும் அதற்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும் நடிகரும் ஆந்திர துணை முதல்வருமான பவன் கல்யாண் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக விஜயவாடாவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், லட்டு விவகாரம் குறித்து சிலர் கேலி செய்கிறார்கள். நேற்று நடந்த ஒரு திரைப்பட விழாவில் லட்டு ஒரு உணர்ச்சிகரமான பிரச்சனை என்று ஒருவர் சொல்லுகிறார். இனிமேல் அப்படி யாரும் கூறாதீர்கள். நீங்கள் நடிகர் என்ற ரீதியில் உங்களை மதிக்கிறேன். ஆனால் சனாதன தர்மம் என்று வரும்போது ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன் 100 முறை யோசிக்க வேண்டும் என்று ஆவேசமாக பேசியிருந்தார். இந்த சூழலில் பவன் கல்யாணிடம் மன்னிப்பு கேட்டுள்ள நடிகர் Karthi, எனது கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் மீது பெரும் மரியாதை கொண்டுள்ளேன். வெங்கடேச பெருமானின் தாழ்மையான பக்தன் என்ற முறையில் நான் எப்போதும் மரபுகளை பின்பற்றுபவன் என்று கூறியுள்ளார்.